ஹாய் ராஜகோபால், சில்வர் லைவுக்கு அப்டேட் அப்டேட் பண்ணிக்கோங்க. நான் சில்வர் கூட தான். அப்படியா? Thousand one double nine and three triple nine. அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் ஏ ரசாவுக்காக. அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் ஏ ரசாவுக்காக. இங்க இங்க கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடி கொஞ்சம். ஐயோ பாட்டுக்காரன் வந்து நீ பாட்டை போட்டு விட்ட. ஆ நல்லா பன்னெண்டு மணிக்கு வந்திருக்க. அப்படியா பாலா? கோல்டு லைவ் எப்படி ஜாயின் பண்ணணும்? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ்சிஎம் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹலோ தலைவரே, என்ன இப்படி பண்ணுறீங்க? Thank you Murugavel, love you செல்லம். முருகவேல் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, பட் ஃபோட்டோ தெளிவாக தெரியல. சரி, எப்படியோ டுவெண்ட்டி ருபீஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்? சரவணா ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. சரவணா ரொம்ப கொச்சையாக போட்டேன்னு வையேன், உன்னை வந்து ஒன்று பிளாக் பண்ணுவேன், இல்லாட்டி வந்து டெலீட் கொடுத்துருவேன், டைம் அவுட் கொடுத்துருவேன். நீலா பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பாலா, தம்பி ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம். நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே அப்படின்னு வருமோ? லைவ்ல உள்ள சொந்தங்களே, என்னை பற்றி மட்டும் கமெண்ட்ல பேசணும், என்னை மட்டும் கேட்கணும், ஓகேவா? Hi night sweetie dreams madam, good night sweet dreams madam. Okay okay ஓகேம்மா, love you. Silver and gold இருக்குது, ஜாயின் பண்ண தான் வருவேன். ஸ்டோரி லைவ்லாம் வர்றதில்லை இப்போது, ஏன்னா அது லாக்கில் இருக்குது. நீங்கள் அப்படியே அப்டேட் பண்ணிக்கோங்க. போட்டிருக்காங்க சான். பாலா பிரதர் கொஞ்சம் நீங்களாச்சும் சொல்லுங்க, என்னதான் சொல்லணுமா உனக்கு? Prabhu hi. Silver and gold, gold special live silver join பண்ணிட்டு வேணால் கோல்டில் வேணால் நீங்கள் மாற்றிக்கலாம், அப்டேட் பண்ணிக்கலாம். சில்வரில் என்ன பண்ணுவேன்? ஜாயின் பண்ணிட்டு வாங்க.
நிலா நீங்க தானே அந்த நிலாவை சொன்னேன். பரவாயில்ல, எதையும் தாங்கி இதையும் தான் சொல்லு. சீக்கிரம் ஜாயின் பண்ணால் சீக்கிரம் போகலாம். சில்வர் லைவ் உண்டாமா? சில்வர் லைவ் ஜாயின் பண்ணால் தானே வருவேன் நான். இன்னொன்று என்னென்னா, பப்ளிக் லைவ்ல வந்துட்டு மெம்பர்ஷிப்பை பற்றி நான் சொல்கிறதா இல்லை. ஏன்னா கண்ட தீவடி அளவுக்குலாம் அவன் ஜாமம் எரியுது அவளுனால வந்துட்டு தூங்க போகிறேன் ஓகேம்மா. அதனால தான் நான் பப்ளிக் லைவ்ல எதுவுமே சொல்கிறதே இல்லை. அப்போ தான் வந்துட்டு thank you Vijaykumar, love you. I am okay. Forty rupees ma'am super sticker, ரொம்ப நன்றி. ஹலோ மனோ, எப்படி மனோ இருக்க? ரொம்ப நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி ஜாயின் பண்ணுறது? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். அதை தொட்ட உடனே மெம்பர்ஷிப் அப்படிங்கிறது இருக்கும். ஆன்டி கோல்டுனா என்ன? ஆன்டி கோல்டு ஓஜினியா நேற்றே உனக்கு விளக்க சொல்லிட்டேன், ஓகேவா? மனோ ஃபைன். என்னுடைய லைவுக்கு மட்டும் மனோ வர்றதில்ல, ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் கூட பண்ணுறதில்ல, மற்ற லைவெல்லாம் போகிறேன். எங்கேயும் எரியுது. ஆமாம், இப்போ நான் சொன்னேன்னு வச்சுக்கோயேன், ஐயோ அவள் என்ன லைவில் பண்ணுவாளோ பண்ணுவாளோன்னு அவளுக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரக்கூடாது. நான் சூப்பர் சேட் பண்ணியிருக்கேன். ஓகே தங்கம், thank you, love you. அவள் வந்து எரியணும். அவளுக்கு எரிஞ்சிட்டு என்ன பண்ணணும், நானும் அதை ஜாயின் பண்ணி அவள் உள்ளே என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். இன்றைக்கி அவளுக்கு தூக்கமே வரக்கூடாது.